நம் வாயிலே சுரக்கக்கூடிய உமிழ்நீர்கள் பற்றிய உண்மைகளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குரு இதிலே உணர்த்துகின்றார்கள். நாம் சுவாசிப்பது காற்றுதான். ஆனால் அதற்குள் நாம் எந்த எண்ண அடிப்படையிலே எந்த குணத்தின் உணர்வாக நாம் சுவாசிக்கின்றோமோ உயிரிலே பட்ட பின் அதற்கொத்த அமிலங்களாக அது நீர்களாக வாயிலே சுரக்கத் தொடங்குகிறது. நாம் சுவாசித்த உணர்வுகள் தான். ஏன்னா இதையெல்லாம் எப்படி இந்த நிகழ்வுகள் நிகழ்கிறது என்பதை மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எம்மை சில உணர்வுகளை சுவாசிக்கும்படி செய்து அதற்கொப்ப வாயிலே உமிழ்நீர் சுரப்பதை காட்டி அதை வைத்து பல வேலைகளை செய்யும்படி சுட்டி காட்டினார். அதாவது உணர்வுகள் நுகரப்படும் பொழுது உமிழ்நீர்கள் எப்படி சுரக்கிறது என்பதை காட்டிற்குள் அழைத்துச் சென்று எண்ணெய் வைத்தே தங்கத்தை செய்யும்படி, குறிப்பாக உமிழ்நீர்களை வைத்து அதை உருவாக்கும்படி செய்து காட்டினார் குருநாதர். இப்பொழுது வேறு ஒன்றும் வேண்டியதில்லை. வெயில் காலம்தான் இப்பொழுது. வெயில் காலங்களிலே மாங்காயை சாப்பிட்டு இருக்கின்றீர்களா? எப்படி இருக்கின்றது? இப்பொழுது மாங்காய் என்று சொன்னவுடன் உங்களுக்குள் உமிழ்நீர் எப்படி சுரக்கின்றது? லேசாக அந்த புளிப்பு கலந்து அந்த உமிழ்நீர் ஊறுகிறது அல்லவா? மாங்காய் என்று சொன்ன உடனே அந்த உணர்வை நீங்கள் நுகரப்படும் பொழுது அது உயிரிலே பட்டு வாயில் உமிழ்நீராக எப்படி சுரக்கின்றதோ இதே மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள், நாம் சுவாசிக்கக்கூடிய அனைத்துமே உமிழ்நீராக மாறுகின்றது. இது சதா சர்வகாலம் ஒவ்வொரு நொடி பொழுதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. அந்த உமிழ்நீர் தான் நாம் சாப்பிட்ட ஆகாரத்துடன் கலந்து கொண்டே இருக்கின்றது. உதாரணமாக உணவை உட்கொண்ட பின் சங்கடம், சலிப்பு, வெறுப்பு இதுபோன்று எண்ணி பாருங்கள். சாப்பிட்ட ஆகாரத்தை சரியாக ஜீரணிக்கக்கூடிய சக்தியாக வராது, அஜீரணமாகி விஷத்தன்மைகளாக மாறும். ஆகையினால்தான் பெரும்பகுதி எதுவுமே பேசும் பொழுது அந்த உயர்ந்த ஞானத்துடன் மகரிஷி ஞானிகள் உணர்வோடு பேச வேண்டும் என்று சொல்வது. அவ்வாறு செய்து வந்தால் அதற்கொப்ப உயர்ந்த உணர்வின் உமிழ்நீர்களாக, உயர்ந்த உணர்வின் சத்தாக நமக்குள் சேரும். அதை விடுத்துவிட்டு அவன் அப்படி செய்தான், இவன் இப்படி செய்தான், இதை செய்தான், அதை செய்தான் என்று வேதனையையும் சோர்வையும் ஆத்திரத்தையும் கோபத்தையும் கலந்து அந்த உணர்வோடு உணவை உட்கொண்டோம் என்றால் இந்த வெளியில் எப்படி எதிரி என்ற நிலைகள் அது அமைந்ததோ அதுபோன்று உடலுக்குள் எதிரியான அணுக்களாக அந்த உமிழ்நீர்கள் அது உற்பத்தியாகி அதற்கொத்த நோயாக உருவாக்கிவிடும். சொல்வது அர்த்தமாகிறது அல்லவா? நாம் சாப்பிடும் ஆகாரத்துடன் சுவாசிக்கும் உணவின் உமிழ்நீர்கள் சேர்கின்றது. இந்த உமிழ்நீர் எதுவோ அதற்கு தகுந்த நாம் சாப்பிட்ட ஆகாரத்தை மாற்றுகின்ற. ஏனென்றால் உமிழ்நீர் என்பது ஒரு திரவகத்தை போன்றதுதான். அது கடினமான நிலைகள் கொண்டு வேதனை, சலிப்பு இந்த உணர்வோடு நாம் ஆகாரத்தை உட்கொண்டோம் என்றால் அது ஜீர்ணிக்கக்கூடிய திறன் இழந்து விடுவோம். என்றால் இதையெல்லாம் நுகரக்கூடிய உணர்வுகள் நமக்குள் அது எப்படி உமிழ்நீராக அந்தந்த உணவின் சத்தாக அதற்குண்டான கருவின் தன்மையாக அணுக்களாக உடலுக்குள் எப்படி உருப்பெறுகின்றது, அதனுடைய இயக்கங்கள் எப்படியெல்லாம் நம்மை மாற்றுகின்றது என்பதை இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கே இதை நான் உணர்த்துகிறேன் என்று ஞானகுரு நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.